Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம மகாலயபட்ச அமாவாசை ஆண் பிள்ளைகள் இல்லாத தாய் தந்தைக்கு பெண்கள் தர்ப்பணம் செய்யலாமா அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து நிறைய பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம், ஒரு கேள்வி அப்படின்னு சொல்லலாம். நம்ம அம்மா அப்பாவுக்கு ஆண் பிள்ளைகள் இல்லையே, அவங்களுக்கு திதி கொடுக்க முடியலையே, நம்ம வந்து அதை வந்து செய்யலாமா, ஆனால் அது வந்து சாஸ்திரத்தில் அதற்கு இடம் இருக்கா அப்படின்னு நிறைய பெண்களுக்கு அந்த குழப்பம் இருக்கும். ஆண் பிள்ளைகள் எல்லா தாய் தந்தையருக்கும் கிடைப்பது கிடையாது. அந்த பெண் பிள்ளைகள் இருக்கிறவங்க வீட்டில் எப்படி அந்த தாய் தந்தையருக்கு நம்ம திதி கொடுப்பது அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அவங்க ஆன்மா சாந்தி அடைவதற்கு இந்த பெண் பிள்ளைகள் என்ன செய்யலாம் அப்படின்றத பற்றியும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மகாலயபட்ச காலம் அப்படின்றது செப்டம்பர் எட்டாம் தேதி ஆரம்பித்து இருபதாம் தேதியோடு முடிவடைகின்றது. அந்த கடைசி திதி mahalaya amavasai பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகின்றது. மகாபரணி வந்து பன்னிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை வருகின்றது. இந்த மகாலயபட்ச காலத்திலும் சரி, அல்லது அந்த மகாலய அமாவாசையிலும் சரி, அந்த பெண் பிள்ளைகள் தாய் தந்தையரை இழந்து இருக்கக்கூடிய அந்த பெண் பிள்ளைகள், அவங்களுக்கு வந்து ஆண் பிள்ளைகள் இல்லை அப்படின்னா நம்ம வந்து அந்த வழிபாடை வந்து செய்யலாமா? அவங்க பேரை சொல்லி நம்ம ஏதாவது செய்யலாமா? வீட்டில் நம்ம வந்து அவங்கள வச்சு கும்பிடலாமா? கடற்கரைக்கு சென்று நம்ம தாய் தந்தையருக்கு நம்ம வந்து திதி கொடுக்கலாமா? நம்ம வந்து அந்த இடத்துல அமர்ந்து அதை வந்து செய்யலாமா அப்படின்னு நிறைய பெண்களுக்கு வந்து சந்தேகம் வந்து இருக்கும். நம்ம அம்மா அப்பாவுக்கெலாம் அந்த மனம் சாந்தி அடைவதற்கு, ஆத்மா சாந்தி அடைவதற்கு நம்ம ஒன்றுமே செய்ய முடியலையே அப்படின்ற அந்த வருத்தமும் இருக்கும். அதற்கு வந்து என்ன செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போது உங்கள் அப்பா அம்மாவை வந்து இறந்துட்டாங்க, அவங்களுக்கு வந்து ஆண் பிள்ளைகள் கிடையாது, நீங்கள் பெண் பிள்ளை தான் இருக்கிறீங்க. நீங்கள் வந்து அந்த திதி வருஷா வருஷம் வந்து நீங்கள் அவங்களுக்கு திதி கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டால் நீங்கள் வந்து கொடுக்கக்கூடாது. அதாவது கணவன் இருக்கும் பெண்கள் ஒருபோதும் அந்த திதியோ தர்ப்பணமோ அதை வந்து செய்யவே கூடாது. அதிலும் முக்கியமாக அந்த எள் தண்ணீரை வந்து அந்த கணவர் இருக்கக்கூடிய பெண்கள் எப்பொழுதுமே செய்யக்கூடாது. இப்போ உங்களுக்கு அப்பா அம்மா கிடையாது, உங்களுக்கு வந்து கணவரும் கிடையாது அப்படின்னா அந்த பெண்கள் வந்து தாராளமாக அவங்க அப்பா அம்மாவுக்கு நீங்கள் வந்து திதி கொடுக்கலாம், தர்ப்பணம் கொடுக்கலாம். அந்த எள் தண்ணீர் இறைத்து வீட்டிலேயே நீங்கள் அவங்களுக்கு எளிமையாக வழிபாடு செய்யலாம், வெளியில் போயும் செய்யலாம். ஆனால் இந்த கணவர் இருக்கக்கூடிய பெண்கள் ஒருபோதும் இந்த அமாவாசைக்கு விரதம் இருப்பதோ வழிபாடு வழிபாடு வந்து செய்யலாம். அந்த திதி கொடுப்பது, தர்ப்பணம் கொடுப்பது, அவங்களுக்கு வந்து நம்ம எள் தண்ணீர் இறைப்பது, இதெல்லாம் கண்டிப்பாக அந்த கணவர் இருக்கும் பெண்கள் வந்து செய்யக்கூடாது. அப்போ நம்ம என்ன செய்கிறது, நம்ம கணவரை விட்டு செய்ய சொல்லலாமா அப்படின்னு நிறையவங்களுக்கு சந்தேகம் இருக்கும்.
உங்கள் கணவருக்கு அப்பாவோ அம்மாவோ இருந்தால் கண்டிப்பாக அவரும் வந்து இவங்களுக்கு வந்து செய்யக்கூடாது. உங்கள் அப்பா அம்மாவுக்கு அவங்க செய்யக்கூடாது. ஏன்னா பெற்றவர்கள் இருக்கும் பொழுது மற்றவர்களுக்கு ஒருபோதும் தர்ப்பணம் வந்து அவங்க ஆண் பிள்ளைகள் வந்து கொடுக்கக்கூடாது. அதனால் இதையும் பார்த்துக்கிறங்க. இப்போ உங்கள் கணவருக்கு வந்து தாய் தந்தையர் கிடையாது அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. அவங்களுக்கு திதி கொடுக்கும் பொழுது உங்கள் அப்பா அம்மாவுக்கும் கண்டிப்பாக அவங்க ஒரு மருமகனாக மகனாக அந்த திதியோ தர்ப்பணமோ கொடுக்கலாம். சரி, இப்போ நம்ம கொடுக்கக்கூடாது, பெண்களுக்கு வந்து கணவர் இருக்கிறாரு, கணவருடைய அப்பா அம்மாவும் இருக்காங்க, நாங்கள் எப்படி இந்த அமாவாசைக்கு எங்கள் அப்பா அம்மாவை நினச்சி நாங்கள் வழிபடுறது அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த அமாவாசைக்கு விரதம் இல்லாமல் உங்கள் வீட்டில் உங்கள் அப்பா அம்மா ஃபோட்டோவை வச்சு நீங்கள் விளக்கேற்றி அவங்களுக்கு பிடிச்ச அந்த சமையலை செஞ்சு நீங்கள் வந்து அவங்க முன்னாடி வச்சு படைச்சு நீங்கள் வந்து சா தாராளமாக அவங்கள வந்து வணங்கலாம். அதாவது விரதம் இல்லாமல் அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாட்டை சைவமாக சமைச்சு அவங்களுக்கு இலை போட்டு நீங்கள் வந்து வழிபாடு வந்து செய்யலாம். அந்த விளக்கு ஏற்றி உங்கள் பெற்றவங்களை நினச்சி மனசார நீங்கள் வந்து வழிபடலாம். காகத்திற்கு வந்து சாப்பாடு வைக்கலாம். இந்த மாதிரி செஞ்சாலுமே உங்கள் அப்பா அம்மாவின் மனம் வந்து கண்டிப்பாக ஆத்மா வந்து சாந்தி அடையும். அதன் மூலம் கண்டிப்பாக அவங்களுக்கு மோட்சம் வந்து கிடைக்கும். அதே போல் நீங்கள் ஏழைகளுக்கு அவங்க பெயரை சொல்லி தானம் வந்து செய்யுங்க. இதெல்லாம் வந்து தாராளமாக ஒரு மகளாக நீங்கள் கண்டிப்பாக செய்யலாம். இந்த மாதிரி தான தர்மங்கள் வந்து அவங்க பேரை சொல்லி இந்த அமாவாசை தோறும் நீங்கள் செய்யுங்க. இந்த mahalaya amavasai மட்டும் கிடையாது, எப்பொழுதுமே நீங்கள் வந்து இதை வந்து அமாவாசைக்கு செய்யலாம். அந்த கடற்கரைக்கு சென்று நம்ம வந்து நீங்கள் தர்ப்பணம் தான் கொடுக்க கூடாதே தவிர மற்றபடி இந்த மாதிரி உங்கள் அப்பா அம்மாவுக்கு நீங்கள் வீட்டில் படையல் போட்டு அவங்களுக்கு வந்து பிடிச்சதை சமைச்சு வச்சு அவங்களுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு அவங்க பேரை சொல்லி நாலு பேருக்கு நீங்கள் தான தர்மங்கள் செய்வதன் மூலம் நிச்சயம் உங்கள் தாய் தந்தையர் வந்து மனம் மகிழ்ந்து மனம் குளிர்ந்து உங்களுக்கு வேண்டிய அந்த அனைத்து சகல செல்வங்களையும் உங்களுக்கு வந்து வாரி வழங்குவாங்க. அவங்க ஆத்மாவும் சாந்தி அடையும். இப்போ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்ம அப்பா அம்மாவுக்கு நம்ம என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அவங்க ஆத்மா சாந்தி அடைவதற்கு அப்படின்றது. இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். Thank you.